இந்த மாதிரி புத்திசாலி பிச்சைக்காரி பார்த்தது உண்டா? இந்த ஒரு பெண் ஒரு இடத்துல இருந்து ஓடி வர்றா. ஏன்னா அவளுடைய புருஷன் அவளை துரத்துறான். அவளும் கையில மாட்டாம ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியே வந்து நிக்கிறா. என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த பக்கம் பாக்குறா, ஒரு லாங் மேட்டு இருக்கு. அந்த மேட்டுக்குள்ள போய் ஒளிய ஆரம்பிக்கிறா. இவளுடைய கணவர் ஓடி வந்து பாக்குறான், அவ இல்ல. கீழே கடந்த செப்பலை எடுத்துட்டு ஒரு பக்கமா போறான். அடுத்து அங்க வந்த ஹவுஸ் கீப்பிங் மேன் இரண்டு பேர் அந்த மேட்டை தூக்கிட்டு போய் ஒரு குப்பை தொட்டி பக்கம் வைக்கிறாங்க. அந்த பக்கத்துல தங்கி இருந்த பிச்சைக்காரி அதை பார்த்துட்டு கடவுளே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நேரா இருந்த மேட்டை கீழே சாய்க்கிறா. அந்த மேட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்த அந்த பெண் சவுண்ட் போடுறா. என்ன சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லா ஓபன் பண்ணி பார்க்கும்போது இந்த பெண் டக்குன்னு எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கா. இந்த பிச்சைக்காரி கேட்கிறா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க அந்த பக்கமா அவளுடைய கணவர் சவுண்ட் கேக்குது. இந்த பெண் சவுண்ட் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரி வீட்டுக்குள்ள போறா. இந்த பிச்சைக்காரி என்னுடைய வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி அவளுடைய ட்ரெஸ்ஸை போட்டு இழுக்கும் போது அவளுடைய நெஞ்சில் உள்ள காயத்தை பார்த்துட்டா. இவளுடைய கணவர் நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் வரும்போது அவளுடைய செப்பல் கீழே கிடக்கு. அதை பார்த்துட்டு எடுக்கிறான். நீ இங்கதான் இருக்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவன் சொல்றான். உள்ள மறைஞ்சு இருக்கிற பெண் சொல்றான், அவனை பத்தி விடுங்க அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல அவனுடைய கணவர் அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் பார்க்கறான். ஒரு கால் தெரியுது. உடனே என்ன செய்றான், அவளை பிடிச்சி வெளியே இழுக்கிறான். அது யாருன்னு பார்த்தா அந்த பிச்சைக்காரி. கேட்கிற, இந்த பக்கம் ஏதாவது ஒரு பொண்ணு ஓடி வந்தாங்களா அப்படின்னு கேட்கறான். இவன் இல்ல அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல உள்ள இருக்கிற பெண் எதுலயே ஒண்ணு இடிக்க அந்த சவுண்டு கேட்டு உள்ள யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போறான். உள்ள மறைஞ்சிருக்கிற பெண் டக்குன்னு வெளியில வந்து என்ன செய்யறான்னா குப்பை தொட்டிக்கு பின்னாடி ஒளியிறா. அடுத்து இந்த பிச்சைக்காரி சொல்றா, என்னோட வீட்டை விடு அப்படின்னு சொல்ல இவன் கேட்கறான், அவ எங்க அப்படின்னு கேட்கறான். அந்த குப்பை தொட்டிக்குள்ள மறைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு இவன் சொல்றான். இவன் அந்த குப்பை தொட்டிக்குள்ள எட்டி பார்க்க போறான். டக்குன்னு இந்த பிச்சைக்காரி என்ன செய்யறான்னா உள்ள தள்ளி விட்டுட்டு அந்த இரண்டு பேருமே உள்ள அடைச்சு வச்சுட்டு அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இரண்டு பேரும் வேற ஒரு பக்கமா ஓடி வர்றாங்க. இவன் டக்குன்னு வந்து முன்னாடி நிக்கிறான். இவன் சொல்றான், இந்த இரண்டு பேரும் என்ன கோவப்படுத்திட்டீங்க, இப்ப என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே இந்த பிச்சைக்காரி கீழே கடந்த ஒரு கம்பை எடுத்து கையில வச்சிருக்கா. இவன் கேட்கிறான், இந்த கம்பை வச்சு என்ன அடிக்க போறியா அப்படின்னு கேட்கிறான். இந்த பிச்சைக்காரி அமைதியா சொல்றான், நான் ஏன் உன்னை அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறானா கம்பை வச்சு என்ன பண்றானா பக்கத்துல இருந்த காரை டக்குன்னு அடிக்கிறா. அந்த கார்ல இருந்து அலாரம் சவுண்ட் கேக்குது. உடனே அந்த கம்பை வந்து அவன் பக்கம் தூக்கி போடுறான். இவன் டக்குன்னு கேட்ச் பண்ணிட்டான். யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் வந்த போலீஸ் இவனை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போயிட்டாங்க. இந்த பெண் டக்குன்னு என்ன செய்யறான்னா அந்த பிச்சைக்காரிக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்றா. என்னுடைய வாழ்க்கையில இதை மறக்க மாட்டேன், என்னை காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லி நன்றி சொல்றா.